ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மத்தியானம் எங்கள் வீட்டில் என்ன குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல், இறால் வறுவல் எல்லாம் உண்டு. இன்றைக்கி வந்து மீன் வந்து ஒரு முழு மீன் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதை இன்னைக்கு நான் வறுத்ததில்லை ஃபுல்லாக, எப்போவுமே கட் பண்ணி தான் வாங்கிட்டு வருவாங்க. சரி, அதை ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் இன்றைக்கி வறுப்போன்னுட்டு. அது மாதிரி இறால் வந்து தவாவில் டேரெக்டாக ஃப்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. எப்போவுமே நம்ம கடாயில் தாளிச்சு விட்டு தண்ணி ஊற்றி தானே வேக வைப்போம். இது வந்து தோசைக்கல்ல வச்சு இன்றைக்கி வறுப்போம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அது ரெண்டு தான் இன்றைக்கி ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க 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 வாங்க. அம்மா இப்போ இறால் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. டைகர் ப்ரான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து வறுவல் மீனுக்கு, குழம்பு மீனுக்கு எல்லாம் ரெடி. இது வந்து ஏரி வவ்வால் வறுவலுக்கும் குழம்புக்கும். இது வந்து பண்ணா மீன். இது வந்து ஃபுல்லாக இன்றைக்கி வறுக்க போகிறோம். செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். நான் வந்து மீன் குழம்புக்கு புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதில் ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். அது மாதிரி தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் மூணும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நான் முன்னாடி வீடியோலலாம் காட்டியிருப்பேன், அதனால் அரைச்சி வச்சுருக்கேன் அந்த குழம்புக்கு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் இதில் என்னென்ன போட்டு அரைச்சேன்னு. மீன் குழம்புனா எப்போவுமே இதை அரைச்சிருவேன். இப்போ வந்து மஞ்சள்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு, மூணு. மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். நான் ஏற்கனவே கடாய் போட்டு ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கரைச்சிப்போம். அதில் வந்து கொஞ்சம் வெந்தயம், எண்ணெய் காஞ்சிச்சுன்னா டக்குன்னு செவந்துடும் வெந்தயம். அடுத்தது வந்து கடுகு, இப்போ சின்ன வெங்காயம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. நம்ம கரைச்சி வச்ச குழம்பு ஊற்றிடலாம். இது கொஞ்சம் தண்ணி அலசி ஊற்றலாம். அவ்வளோதான். இது கொதி வந்து மீனை போட வேண்டியதுதான். சரி, இது கொதி வரட்டும். அதுக்கட்டி நம்ம வந்து இந்த பெரிய மீன் இருக்குல்ல, இதை தான் நாங்கள் பொரிக்க போகிறோம் முழுசாக. நல்லா இருக்கு, நல்லா கிணி ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணுவோம். இதுக்கும் இறாலுக்கும் ஒரே மசாலா தான். நான் அதை இப்போ ரெடி பண்ணுறேன் பாருங்க. இதுக்கு வந்து ஜாரில் ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு, இஞ்சி பூண்டு, அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் இதை அரிஞ்சு போட்டுக்குவோம். அப்புறம் வந்து மிளகு ஜீரகம், ஜீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், அப்புறம் வந்து சோம்பு. இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தக்காளியும் அரைச்சி ஊற்றணும். நான் தக்காளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு வந்து அப்புறம் தக்காளி அரைச்சிட்டு வரேன். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுலேயே வந்து தக்காளி சொன்னேன்ல, நல்லா 2 தக்காளி இதையும் போட்டு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்குவோம். நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாம். மீன் போட்டாச்சு. மீன் போட்டு கரெக்டாக 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிச்சதுன்னா மீன் குழம்பு ரெடி. மண்டெல்லாம் நல்லா நனைஞ்சிற மாதிரி போடணும் குழம்புல. கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம அந்த முழு மீன் சொன்னேன்ல, பண்ணா மீன், இதை வறுக்கிறதுக்கு மசாலா போடுறேன் பாருங்க. அதுக்கு வந்து புளி தான் ஊற்றி வறுக்க போகிறேன். எலுமிச்சம்பழம் ஊற்ற மாட்டேன், எனக்கு பிடிக்காது எலுமிச்சம்பழம் ஊற்றி வறுத்தா. புளி ஊற்றியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சோம்ல மசாலா, இறாலுக்கும் இதுக்கும் சேர்த்து அரைச்சோம்ல அந்த மசாலா, அதை போட்டுக்குவோம். இப்போ மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த மீனை போட்டு பெசரிடும். இது நல்லா ஊறணும். அதுக்கு தான் இப்போயே பெசரி வைக்கிறேன். பெசரியாச்சு. இது நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அரை மணி நேரமே ஊறட்டும். லாஸ்ட்டாக வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். ரெடி. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா திக்காக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வறுவல் மீனை பெசரிடுவோம். அதுக்கும் நான் வந்து புளி கரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு அதை நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டுருவோம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் தான். இப்போ மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து கல் உப்பு வச்சுக்குவோம். கல் உப்பு தான் போடணும் இதுக்கு. வந்து கல் உப்பு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிடணும். எல்லா பக்கட்டும் உப்பு உரப்புலாம் ஏறுற மாதிரி பிசறிடுவோம். இதுவும் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறி வறுத்தோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே, பெசரியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ இறால் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவை சேர்த்துக்குவோம். நல்லா எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு கல் உப்பு தான் போடுறேன் இதுக்கும். கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாய் போதும். மிளகு போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வெயிட்டு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து இறாலை சேர்த்துறோம்.
இறாலை வந்து நம்ம இந்த சைடு குடல் எடுக்கிறோம்ல, அது மாதிரி இந்த சைடும் இந்த சைடும் இருக்கும். அதையும் ஒரு கீனு கீனி அந்த குடல் மாதிரி இங்கேயும் ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இங்கே மட்டும் எடுத்தாலும் பத்தாது, பின்னாடி எடுக்கணும். இப்போ நல்லா பெசரிடுவோம். இதுவும் நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம தவாவில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நம்ம இறாலை போட்டுடலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம பெசரி வச்ச இறாலை சேர்த்துருவோம். நல்லா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருவோம். இதை க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ முழு மீன் வறுக்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் போட்டுட்டேன். இதை வந்து பொறுமையாக நம்ம பொரிச்சு எடுப்போம். வந்து அந்த சைடு திருப்பிடலாம். பார்க்கையில் இப்பயே சாப்பிடும் போல் இருக்குது. ஓகே, இந்த இறாலை எல்லாத்தையும் நல்லா திருப்பி திருப்பி விடணும். திருப்பி விட்டாச்சு. இப்போ அந்த சைடு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ இறாலை எடுத்தாச்சு. இறால் ரெடி ஆயிடுச்சு. தவா ஃப்ரை சூப்பராக இருக்கா? அடுத்தது மீனும் ரெடி ஆயிடுச்சு. பொறுமையாக எடுத்தேன். மீனும் ரெடி ஆயிடுச்சு. இதை வேறு பிளேட்டில் எடுக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இதில் இதை எடுத்துட்டு நான் அந்த வறுத்த மீன்லாம் போட்டுருவோம்.
நான் அந்த மீனை போட்டுட்டு இதை சாப்பிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன், இறாலையும் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஃபஸ்ட்டு நாங்கள் டேஸ்ட்டு பார்க்குறோம். இதை வந்து சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பிட முடியாது, சும்மா சாப்பிட்டா தான் சாப்பிட்லாம். அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீனை நல்லா காட்டுங்க, க்ளோஸ்அப்பில் காட்டுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க இந்த மீன். எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, ஃபுல்லாக வறுத்து அதை அப்படியே சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. இறால், இது மீன். இந்த தூளெல்லாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு இறாலை டேஸ்ட் பண்ணுவோம். இந்தா, நீ ஒரு ஆள் சாப்பிடு, நீ ஒரு ஆள் சாப்பிடு.
கூட்டி விடு.
ஊட்டி விடவா?
அழகு.
நல்லாக்கா? இறால் சூப்பராக இருந்திருக்கு. இறாலு பாரு. இதெல்லாம் கடாய் தோசைகள்லேயே வறுத்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். இப்போ மீன் சாப்பிட சீக்கிரம் சாப்பிடணும், மீன் சாப்பிடுவோம். அந்த இதுலலாம் வீடியோலலாம் பார்ப்பேன், அப்படியே அழகாக எடுப்பாங்க. இப்போ நானும் அது மாதிரி எடுக்க போகிறேன். அப்படி பிச்சு இப்படி எடுப்பாங்க, ஆசையாக இருக்கும் பார்க்கையிலேயே. நானும் அப்படி பிச்சுட்டேன். இரு,
அழகு.
முள் இருக்கா?
இல்லை.
இந்தா, நீ ஒரு வை. நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இது பேர் என்ன? பண்ணா மீனா? அது நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணா மீன் வாங்கி இது மாதிரி வறுக்கலாம் உங்களுக்கு, சூப்பராக இருக்குது. இந்தா, நல்லா இருக்குன்னு தான் பாப்பா திருப்பி திருப்பி கேட்குறா பாருங்க. நல்லா முள்ளும் ரொம்ப இல்லை, முள்ளும் ரொம்ப இல்லை, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா இதை ஃபுல்லாக நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாதம் சாப்பிட போகிறோம். ஏன்னா இதை சாப்பிட்டாலே சாப்பாடு இப்போதைக்கு சாப்பிட முடியாது போல இருக்குது. அதனால் இந்த வீடியோ இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
பாப்பா கரெக்டாக சொல்லிடுறேன்.
மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.
Very good, very good, very good.
மறக்காம Bell பாக்ஸில்.
Bye friends, bye.
Bye.
Bye friends.